Hi guys, welcome to Kavin Rabbit Farm. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முயலுக்கு தேவையான அடர் தீவனம் எப்படி தயார் செய்கிறோம் அப்படின்றத முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்ல வந்தது என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க அந்த குவியெல்லாம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே சேர்ந்து இருக்குது. முதல்ல வந்து நம்ம அரிசி தவிடு ப்ளஸ்ஸு கோதுமை தவிடு, மொக்காச்சோள மாவு, அப்புறமா கொண்டக்கடலை, மெயினாக கொண்டக்கடலை தூசி, அதெல்லாம் உளுத்து தூசி, அதெல்லாம் வந்து ரெடி 5-5 கிலோ எடுத்து வச்சுக்கணும். அதோட இது அரிசி நொய் எடுத்தோம், இது அரிசி தவிடு, இது எல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். என்னென்ன ரேஷியோன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இது பாருங்கள், செலக்டட் ஆல்மினோ சக்தி அப்படின்ற மினரல்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஆவினுடைய மினரல்ஸும் வாங்கி வச்சுருக்கேன். இது ரெண்டும் 50 கிலோ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 கிலோ தேவையான தாது உப்பு, அது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம தவிடை கொட்டிக்கிறோம். மொத்தம் இது வந்து 20 கிலோ தவிடு. இது அரிசி தவிடு வந்து நம்ம 20 கிலோ எடுத்துருக்கோம். அதில் அரிசி நொய் ஒரு 10 கிலோ, அதுக்கப்புறம் நம்ம உளுந்து தூசி, கொண்டக்கடலை தூசி, கோதுமை தவிடு, மொக்காச்சோள மாவு, அதெல்லாம் வந்து நம்ம 5-5 கிலோ, அது ஒரு 20 கிலோ கணக்காயிடும். நொய் ஒரு 10 கிலோ, இதெல்லாம் சேர்த்தாக்கா 50 கிலோ ஆகிடும். 2 கிலோ தாது உப்பு. இந்த ரேஷியோவில் நம்ம சேர்த்தோம்னா முயலுக்கு தேவையான ஃபைபர் கண்டென்ட், ப்ரோட்டீனு, அப்புறமா கால்சியம், மினரல்ஸு எல்லாமே வந்து கிடைச்சிடும். இதுதான் அடர் தீவனத்துக்கான ஒரு பேசிக்கான ஒரு மெத்தடு. இது இல்லாமல் நம்ம பெல்லட்ஸாகவும் வாங்கி போடுறாங்க. அது செலவு வந்து அதிகமாகுது. இதனுடைய செலவு ரொம்ப ஓரளவுக்கு நம்மளே ரெடி பண்ணுறதுனால ஒரு 20 ரூபாயில் முடியும். அது நீங்கள் அடர் தீவனம்னு வாங்க போனீங்கன்னா, பெல்லட்ஸ் வாங்க போனீங்கன்னா 30 ரூபாய்க்கு கம்மி எங்கேயுமே கிடைக்காது. இது 20 ரூபாயில் முடிக்கலாம் நம்மளே பண்ணுறதுனால. இதனுடைய செலவு அதிகமாக எதுன்னு பார்த்தோம்னா, அந்த தூசிங்க வாங்குறது செலவு, ப்ளஸ்ஸு தவிடு, அப்புறமா நொய் அது ரெடி பண்ணிக்கணும். அதோடு நம்ம தாது உப்பு வாங்கிக்கணும். இதெல்லாம் தான் செலவு. மற்றபடி எந்த செலவும் அதிகமாக கிடையாது. இது 50 கிலோவுக்கு நம்ம கணக்கு போட்டு பார்த்தாக்கா இது 15லேருந்து 20 ரூபா தான் வரும் கணக்கு. இந்த ரேஷியோவில் போட்டு பார்த்தாலே போதும். தூசியில் ஒரு 5-5 கிலோ கணக்கு பண்ணிவிட்டு தவிடு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பாதிக்கு பாதி சேர்க்கணுங்க. அப்போ தான் ஃபைபர் கண்டென்ட்டு அதுக்கு நல்லா டைஜஷன் ஆகும். எந்த ஒரு குட்டிங்களுக்கு கொடுத்தாலும் எந்த வித ஒரு ஜீரண பிரச்சனையோ எதுவும் வராமல் இருக்கும். ஃபைபர் கண்டென்ட் மெயினாக சேர்த்துக்கணும். இந்த ரேஷியோவில் நான் அடர் தீவனத்தை 3 மாதமாக கொடுத்து வரேன். அதில் எந்த வித ஃபால்ட்டும் இல்லை. க்ரோத்தும் நல்லா இருக்குது, குட்டி ஈல்டும் நல்லா இருக்குது. குட்டிங்களுடைய வெயிட்டேஜும் போட்ட அன்னிலேருந்து நான் நோட் பண்ணுறேன், அதுவும் நல்லா இருக்குது. எந்த வித ஃபால்ட்டும் இல்லை. தாராளமாக இந்த ரேஷியோவில் நம்ம யூஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.